எலெக்ஷன்ல போட்டி போட்டவங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அத்தை விடுங்க, எலெக்ஷன்ல ஓட்டு போட்டவங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பிரதமரே நின்னு ஜெயிச்சு போயிருக்காருயா, உங்களுக்கு எல்லாம் என்ன நோவு? அப்படியே நேரா போயிடணும்ல, எங்கேயும் எதுலையும் வந்து நின்றக்கூடாது, பேசிடக்கூடாது. ஜெயிச்சு போனா உங்களுக்கெல்லாம் ஆகவே ஆகாது. காலேஜுக்கே போகாம டிகிரியை வாங்கிடலாமா? இல்ல இன்டர்வியூக்கே போகாம வேலை கிடைச்சிருமா? பேங்க்ல அக்கௌண்டே இல்லாம பணம் எடுக்க முடியுமா? இவங்க பண்றாங்க சார், எல்லா பித்தலாட்டமும் இவங்க பண்றாங்க. மேல இருக்கிறவங்களையும் சரி, கீழே இருக்கிறவங்களையும் சரி, ஒரே நேரத்துல கையில எடுக்க முடியாத கழிவை கரண்டியில எடுத்து இங்கேருந்து ஒரு ஆள் வீசி இருக்கு, மூஞ்சில சலுப்பு சலுப்புன்னு அடிச்சிருக்கு. ஆனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எதை பத்தியும் கவலைப்படாம கம்பீரமா நிக்கிறாங்கல்ல, அவங்கள பத்தி தான் பேச போறோம். பேசிடலாமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபா டா கூத்தடி கோப்பி. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இருக்கும் பாங்கல்ல, அதெல்லாம் பழசு. அமைச்சரை நம்பி ஆளுநரை கைவிட்ட கதையா இருக்குல்ல, இதுதான் புதுசு. இங்க நின்று வந்து ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸை கொண்டு வரலாம், அந்த அக்கா வரமாட்டேன்னாங்க. இருந்தாலும் வம்படியா பிடிச்சி இல்ல நீங்க தான் நிக்கணும், தெரிஞ்ச ஃபேஸா இருந்தா அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கௌரவமா இருந்த ஆளை கடை கடையா அலைய விட்டாங்க. இந்த கோயில் யானை போய் கேட்கும் பார்த்தீங்களா, பாவம் அந்த அக்காவும் இறங்கி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா அரசியல் இருக்காங்க. அந்த அக்காவும் இறங்கி உண்மையிலேயே உழைச்சாங்க. அதெல்லாம் சும்மா அந்த அக்கா மாதிரி உழைக்கிறதுக்கு நான் சொல்றேன், அவங்க இருக்கிற இடம் வேணா வந்து மிஸ் மேட்சா இருக்கலாம், ஆனா அவங்கள எங்கேயுமே நம்ம தப்பா சொல்ல முடியாது. இறங்கி முடிஞ்ச வரைக்கும் உழைச்சாங்க. தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் தோத்துட்டாங்க. தோத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அமைச்சர் ஆவீங்களா? ஏன்னா அடுத்த கட்ட ஆளுநராக இருந்தவங்கள இறக்கி விட்டாங்க. அடுத்து மறுபடியும் எப்படி வேற எங்கேயாவது போவீங்களா, உங்களுக்கு அமைச்சர் பதவி ஏதாவது கொடுப்பாங்களான்னு கேட்டதுக்கு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. உண்மையிலே அந்த இடத்துல தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை நினைச்சு பெருமைப்பட்டோம். ஏங்க ஜெயிச்சிருந்தா போயிட்டு, ஏங்க நான் ஜெயிச்சிருக்கேன், இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கேன், சாதிச்சிருக்கேன், எனக்கு ஏதாச்சும் கொடுங்க, அதான் அதாவது cabinet ல எதையாச்சும் ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன் கத்தாவே கேட்கலாம், நம்ம ஒன்றும் குனிஞ்செல்லாம் போய் நின்று கேட்க வேண்டியதில்லை. தோத்துட்டேங்க, நான் எப்படிங்க போய் நின்று கேட்க முடியும்? மானமுள்ள மனுஷன் பேசுற பேச்சு. இதையே இன்னொரு அம்மா கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்சியே வந்து இதே மாதிரி இவங்களா பரவாயில்ல பதவியில இருந்தாங்க, அவங்கள ஒண்ணும் மனசுல போய் நில்லுங்க, தேர்தலில் போய் நில்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு தேர்தல்லாம் செட் ஆகாதுப்பா, நான் அதுக்கெல்லாம் போக மாட்டேன். எவன் அவங்கள்ட்ட எல்லாம் போய் ஓட்டு கேட்கறது, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், நமக்கு கோபம் வரும், நம்ம கண்ட மேனிக்கு பேசுவோம், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாம. நான் எனக்கு கீழே ஒரு ஆட்களை வச்சு நான் அப்படியே பழகிட்டேன். என்னைய போய் ரோட்ல இறக்கி விட்டு ஓட்டெல்லாம் கேட்க சொல்றியா? அந்த இதெல்லாம் நமக்கு செட். இந்த பிஸ்னஸ் எல்லாம் என்கிட்ட எடுத்துட்டு வராத, அதெல்லாம் நீ பார்த்துக்க. வெளியில கேட்டால் பணம் இல்லை, நாங்கள் போட்டி போடுற அளவுக்கு, ஐயா மோடி கிட்ட போட்டி போடுற அளவுக்கு பணம் இருக்காப்ப, அண்ணன் அண்ணாமலை கிட்ட போட்டி போடுற அளவுக்கு பணம் இருக்காப்ப? நான் எங்க இதுல இருந்தே கேட்கிறேன், எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்கு, ஆனா ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட மட்டும் பணம் கிடையாது. அந்த அளவுக்கு இறங்கி போ. அப்ப பாசகல இருக்க அத்தனை பேரும் பயங்கரமா பணக்காரங்களா தான் இருக்காங்க. எலெக்ஷன்ல நிக்கிற அத்தனை பேரும் பயங்கர பணக்காரங்களா தான் நிக்கிறாங்க. கட்சியிலேருந்து ஒண்ணுமே பண்றது இல்லை. அதுவும் பாவம் உங்கள்கிட்ட எல்லாம் ஒண்ணுமே கிடையாது இல்ல. அவங்க சொன்னாங்க நான் போட்டி போட மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம நின்னா என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு நமக்கு கிடைக்கின்றது நல்லாவே தெரியும். அவங்க அவங்க நல்லா புரிஞ்சுதான் வச்சிருக்கா. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் அவங்க ஒன்றும் புரியாம பேசுறேன். அவங்க நல்லா நிலவரத்தை தெரிஞ்சுதான் வச்சிருக்காங்க. போனா கண்ட மேனிக்கு இருக்கிறது இது வரைக்கும் போனது வந்து இந்த ஒரு மாசமா நம்ம அவங்கள மறந்தே போயிட்டோம். கிட்டத்தட்ட மூணு நாலு மாசமா மறந்தே போயிட்டோம். பதவியில இருக்கிறப்ப என்ன திமுறா இருந்தாங்க, அந்த திமுறை கொண்டாந்து ரோட்ல காமிக்க முடியுமா? ஓட்டு போறவங்கள்ட்ட காமிக்க முடியுமா? அவங்க திருப்பிக்கிட்டு கேட்பாங்கல்ல. அதனால அது எனக்கு செட் ஆகாது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு என்ன சொன்னாங்க, எலெக்ஷன்ல நான் தோத்துட்டேன், அதனால நான் போகல. ஆனா அந்த அம்மா என்ன பண்ணி இருக்கணும் நியாயமா? இல்ல ஒரு யோசனை, ஒரு நூல் அளவு வித்தியாசம் வாங்கலாம். அந்த நூல் அளவு வித்தியாசத்தினாலதான் இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தாடை பிஞ்சு கிடக்குறாங்க வேலை பார்த்து பார்த்து. தமிழ்நாடுன்னு விட்டுருங்க, என்டையர் பாஜக எடுத்துங்க, ஆல் ஓவர் இந்தியா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஐநூத்தி நாற்பத்தி இருநூத்தி நாற்பது பேர் உங்க ஆளுங்க ஜெயிச்சிருக்காங்க. இருநூத்தி நாற்பதுல ஒரு ஆள் கூடவா கிடைக்கல உங்களுக்கு? ஒரே ஒரு ஆள். இப்ப இவர் ஜெய்சங்கர் ஐயா எடுத்துக்கலாம், இந்த அம்மாவை எடுத்துக்கலாம், நட்டாவை எடுத்துக்கலாம். ஏன் அப்ப மத்த ஏன் அவங்கள நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு அதுக்கப்புறம் தூக்கி கொண்டு யாரு கேட்க போற? இப்ப அவன் ஓட்டு போட்டாங்கன்னா இவங்கெல்லாம் யாராச்சும் ஒருத்தர் வருவான்னு சொல்லி தானே ஓட்டே போட்டிருப்பாங்க. நீங்க ஏமாத்துறது உங்க ஆளுகள் இல்ல, உங்க ஆளுகளை நம்பி ஓட்டு போட்டாங்க இல்லைங்களா, அத்தனை பேரையும் ஏமாத்திட்டு திரியிறிய. உங்களுக்கு பிடிச்ச cabinet ஏன் முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, ஏப்பா இவங்கெல்லாம் தான்ப்பா அமைச்சர், இவங்களை தவிர நான் வேற யாரும் எடுக்க மாட்டேன்ப்பா, மற்றவங்களுக்கு ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா பார்த்து போடுவப்பா. அப்ப இங்க கடந்த உருண்டு வேலை பார்த்தவன், கண்டமே நீங்க பதில் சொன்னவன், கண்ட திட்டுக்களை வாங்கினவன், உங்களுக்காக கண்ட உருட்டுகளை உருட்டினவன், எவ்வளவோ எவ்வளவோ அடி எவ்வளவோ பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி எங்களுக்குள்ள குத்துயிரும் கொலையுருமா கிடக்குறான். ஐயோ ஹாயா போறாங்கப்பா.
உண்மை தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, அந்த அக்காவுக்கு இருக்கிற அந்த சுயமரியாதை, இதுக்கு பேர் தான் சுயமரியாதை, வேற எதையும் சொல்லி கொடுக்கல. இதுக்கு நான் தகுதியா இல்லையான்னு அவங்கள கேட்டுக்கிறாங்க பாத்தீங்களா, அதான் வேணும். இப்படி மக்களை சந்திக்காம, மக்களோட பிரச்சனை என்னன்னு தெரியாம, மக்களோட பழகாம, மக்களுக்கு நீங்க அப்படி என்ன பண்ணிட முடியும்? என்ன பண்ணிட முடியும் உங்களுக்கு? அவங்க எப்படி இதனால தானே அந்த பேச்செல்லாம் வந்திருக்கு. நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்ல, நான் கார்ல போறது இல்லை, இதுல பண்றது இல்லை, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சவன் ஒருத்தவனால தானே அங்க போய் உட்கார முடியும். இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க ஒரு முயற்சி. அதாவது வேட்பாளரா நிக்கிறன்றது களத்துல என்ன நடக்குது அப்படின்றத நேரடியா நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஒரு விஷயம். மக்கள் பிரச்சனை என்ன, உண்மையிலே அவங்களுக்குள்ள என்ன நிலவரம் நடக்குது, அவங்களுக்கு என்ன பண்ணா அவங்களை இன்னும் கொஞ்சம் மேல ஏத்தலாம், அவன் எதுக்கெல்லாம் கஷ்டப்படுறான், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு அனாலிசிஸ் தான் சார் தேர்தல். அதுக்குதான் களத்துக்கு இறங்கி போறாங்க. ஒவ்வொருத்தரும் இறங்கி போறதுக்கு காரணமும் அதுதான். நீங்க அதையெல்லாம் விட்டு விட்டு அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நான் மக்களுக்கு நல்லது பண்ண, எப்படி நல்லது பண்ணுவீங்க? என் பிரச்சனை எதுவுமே உனக்கு தெரியாது, இதுதான் இவன் பிரச்சனையா இருக்குன்னு நீனா உன்னை நினைச்சுக்குவ, அதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன், இதுதான் பெட்டர் சொல்யூஷன் நீனா எனக்கு எடுத்து கொடுப்ப, அதைத்தான் நான் வந்து வச்சுக்கணும் இல்லையா? கடைசி வரைக்கும் என் பிரச்சனைக்கு ஒரு இது சொல்யூஷன் நீ கொடுக்க மாட்டேன், அந்த பிரச்சனை நீ முடிவுக்கே கொண்டு அப்படின்ற ஒரு நினைப்பு எனக்கு வருமா வராதா? ஓட்டு போட்ட சாதாரண ஒரு ஆளா கேட்கிறேன், சாதாரண ஒரு ஆளா கேட்கிறேன், அது வருமா வராதா? முதல்ல இவங்களை தூக்கி கொண்டு போய் வச்சு அமைச்சர் ஆக்கலாமா? அது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அது ஏமாத்துறது, ஒட்டுமொத்த மக்களையுமே ஏமாத்துறது. ஏன் வேற ஆளே கிடைக்கலையா உங்களுக்கு? இந்த லட்சத்துல அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க. எஸ் வி சேகரன் ஒரு போஸ்ட் வேற, தேர்தலில் தோற்றவர்களை பின்வாசல் வழியாக திமுருடன் கொண்டாந்து அரியணைகள் அமர்த்தி வைக்க பிளான் போடாத. கூடவே இன்னொன்னு, எலெக்ஷன்ல தோத்தவனுக்கே இந்த நிலைமை, எலெக்ஷன்ல நிக்கவே நிக்காத அவனை பத்தி ஏதாச்சும் ஒரு வார்த்தை, அவங்கள பத்தி ஏதாச்சும் ஒரு விஷயம் எங்கேயாவது சொல்லுங்க கேட்போம். இவங்களுக்கு நான் மட்டும் உங்களுக்கு வந்து அப்படியே ஒண்ணு குடிக்குவிய, உங்க ஆளுகளுக்கு நான் மட்டும் எல்லா இதையும் ஜாத்திக்குவிய, கதவு இதவையெல்லாம் நான் இங்க கண்டுக்க மாட்டேன் எதையும், அதை பத்தியெல்லாம் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். என்ன தகுதி இருக்கு அப்படின்னு அதை பார்த்து இப்ப ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் கேட்கலாம், நிர்மலா சீதாராமனுக்கு என்ன தகுதி இருக்கு கேட்கலாமே, ஏன் கேட்கக்கூடாது? இது வரைக்கும் மூணு முறை நின்றுருக்காங்க, மூணு முறை எலெக்ஷன், இதான் மூணாவது முறை. இது வரைக்கும் எலெக்ஷன்ல நின்றுருக்காங்களா? எங்கேயாவது போய் அடித்தட்டு மக்கள்கிட்ட போய் பேசியிருக்காங்களா? அவங்க பிரச்சனையை காது கொடுத்து கேட்டிருக்காங்களா? அந்த பிரச்சனையை என்னைக்காவது முடிக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்களா? கேட்கலாம்ல. இது எதுவுமே இல்லாத ஒரு ஆள் அமைச்சரா போய் உட்கார்ந்து என்ன புண்ணியம்? போய் மக்களை சந்திக்கிறது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதுதான் எலெக்ஷனு. அதையே உங்களால பண்ண முடியலன்னா அஞ்சு வருஷம் முழுசா உங்களை நம்பி நாங்க எப்படி எங்களை ஒப்படைப்போம்? எனக்கு நீ நல்லது பண்ணுவேன்னு எப்படி எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருமா வராதா? வரும்ல, நியாயம் தானே.
அதைத்தான் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கேட்டிருக்காங்க, மறைமுகமா கேட்டிருக்காங்க, நேரடியா கேட்க முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் இங்க அண்ணாமலை அண்ணன், அதெல்லாம் இவர் பண்ற உண்மையிலே இந்த தகவல் எப்படி பரவச்சுன்னு தெரியல. நேற்றைக்கு காலையில வரைக்கும் எப்படி பேசினாங்கன்னா, கிட்டத்தட்ட அண்ணாமலை அண்ணனை பிரதமர் அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்துருச்சு, மந்திரியா ஏற்க சொல்லி கட்டாயம் அவரை அண்ணனை தூக்கிட்டு தூக்கிட்டு வேணாம் அந்த தங்கத்தை அப்படின்னு சொல்லி பிரதமர் ஆபீஸ்ல இருந்து போன் போட்டு கூப்பிட்டுருக்காங்கன்ட்டாங்க. அவர் ஆல்ரெடி டெல்லியில தான் இருக்கிறாப்புல, இருந்தாலும் பிரதமர் ஆபீஸ்ல இருந்து அண்ணாமலை அண்ணனுக்கு போனை போட்டிருக்காங்க அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் யாரு பரப்புனா, எதுக்காக பரப்புனாங்க, ஏன் பரப்புனாங்க? ஒருவேளை ஆகணும் நினைக்கிறவரே இதை பரப்புனாரா, இல்ல இவர் ஆகணும்னு நினைச்சு எவனாவது பரப்புனானா? ஒன்னும் புரியல. கடைசியில பார்த்தா இங்கனக்குள்ள இப்ப மறுபடியும் அந்த பதவி இருக்குமான்றதே ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. ஏன்னா அங்கேருந்து சிக்னல் வராம இங்க யாரும் வந்து சிக்கெடுக்க மாட்டாங்க. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. தமிழிசை அக்கா பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க. நான் இருக்கிறப்ப இந்த மாதிரி எல்லாம் களவாணி பயலெல்லாம் நான் உள்ள விடல, பூரா திருட்டு பயலெல்லாம் இருக்காங்க. அவங்க சொன்னது திருட்டு பயலுன்றது, அதாவது அந்த சமூக விரோதிகள், அவங்க பாஷையில சொன்ன சமூக விரோதிகள் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க எங்க கட்சியில. அதுவும் சாதாரணமா ஒரு தொண்டை ரேஞ்சில் இல்ல, ஆளாளுக்கு ஒரு போஸ்டிங்ல உட்கார்ந்துருக்காங்க. இதை சொன்னதுதான் போதும், தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை விரட்டி விரட்டி அடிச்சாங்க. முழுக்க முழுக்க பாடி ஷேமிங். அது ஏன் காரணம் அப்படின்னா, அவர் மட்டும் காரணமா இருப்பார் அப்படின்னு அவர் மேல தூக்கி அப்படியே பழிய போட்டுறக்கூடாது. அவருக்கு கீழே இப்ப பாதுகாப்பா உட்கார்ந்துருக்காங்களா பல பேரு. எங்க வெளியில ஒருவேளை இதை தாண்டி வெளியில போனா அவங்கள காப்பாத்திக்க முடியாது. அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு, அவங்க மக்களை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த கட்சியில சேர்க்கல, அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக இந்த கட்சியில சேர்த்திருக்காங்க. ஒருவேளை அந்த அம்மா உள்ள வந்துட்டா நினைச்ச மாதிரி நடந்துட்டா இதை நம்மளால இப்ப ஏத்துக்க முடியாது. இந்த அம்மா கண்டிப்பா நம்மளை கவுத்து விட்டுரும், கலட்டி விட்டுரும், அவர்கிட்டயும் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்க முடியாது. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இப்ப வேணா இவரை வந்து அமைச்சர் ஆக்காம இருக்கலாம் அண்ணன் அண்ணாமலைய. கண்டிப்பா அவரை ஏதாச்சும் ஒரு போஸ்டிங்ல போட்டு அவரை அமைச்சர் ஆக்கிடுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணி ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு ஒண்ணு கூடி வருது. அதிமுக ஒண்ணு கூடுறதுக்கும் ஒண்ணு கூடி வருது, அதிமுக பாஜகவும் ஏன்னா வேலுமணி என்ன சொல்றது, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வழிமொழிகிறாங்க. ஆமா இருக்கலாம், நல்லதுதான், பண்ணலாம். இதுக்கு இடையில அண்ணன் போறப்ப ஒரே போடா போட்டு போயிட்டாரு, நான் இருக்கிற வரைக்கும் இவர் தான் தேசிய தலைவர் மாதிரி, நான் இருக்கிற வரைக்கும் முடியாது. அதனால அங்க இருந்து என்ன பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்ல அங்க இருக்கிறவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க, இனிமே இதை இங்க விட்டா நம்மளை குழி தோண்டி புதைச்சிடும், நம்மளால இங்க உள்ளுக்குள்ள இருக்கவே முடியாது, நம்மளை வளர்றதுக்கு இவன் விடவே, அதான் இருக்கிற வரைக்கும் அவர் வேணா வளருவார் தவிர அங்கேருந்து வேணா எல்லாத்தையும் பெருக்கிக்குவாப்பிலே தவிர நம்மளை எந்த இடத்துலையும் இவர் தூக்கி நிப்பாட்ட போறதே கிடையாது. முழுசா நம்மளை துருப்பிடிக்க வச்சு தூக்கி எறிகிற வரைக்கும் நம்மளை வச்சிருந்து யூஸ், இவர் நம்மளை நம்ம அவரை யூஸ் பண்ணலாம் பார்த்தா அவர் நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க முழிச்சுக்கிட்டாங்க. அதனால அடுத்து மேபி அண்ணனை வேற ஏதாச்சும் ஒரு மாநிலத்தில் ராஜ்யசபா போட்டு சரி ரைட்டு கொடுத்து விடு போ, எதையாச்சும் ஒரு இணையமைச்சரை போய் உட்காரு போ அப்படின்னு போயிட்டு அங்கே அண்ணனை இப்போ எப்படி எல்முருகன் அண்ணனை ஒரு ப்ராப்பர்ட்டி செட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காலோ அதே மாதிரி அண்ணாமலை அண்ணனே ஒரு ப்ராப்பர்ட்டி செட்டாக யூஸ் பண்ணிப்பான். ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்து இங்கனுக்குள்ள வர்றது யாரு, இதை மறுபடியும் வழி நடத்தி கொண்டு போறது யாரு? உங்களுக்காக நான் இருந்த எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன் நானா, இல்லை வேற யாரையா தூக்கி போட போறேன்? தலைமைக்கு நான் கட்டுப்படுவேன்னு சொல்லி அதே நேரத்தில் தலைமை தலைமை மாதிரி நடந்துக்கணும். அந்த தலைமை வந்து தலைமையில எதுவும் முளைச்ச மாதிரி எல்லாம் ஆடக்கூடாது. இதையும் சேர்த்தே சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு இதோட அண்ணாமலைனோட சாப்டர் க்ளோஸ், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேற எதுவும் இருக்குமா அப்படின்றது தெரியல. மேபி மறுபடியும் வந்தாலும், ஒருவேளை வந்தாலும் வேற எங்கேயும் உன்னைய நம்பி வேற எங்கேயும் கொடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலே கடங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அண்ணனை அனுப்பிச்சாலும் அந்த தமிழ்நாட்டிலே கடந்தா மறுபடியும் அண்ணனால அதே அளவு. ஏன்னா அண்ணாமலை அண்ணனை நம்பி இவர் கொடுத்த ரிப்போர்ட்டை இது வரைக்கும் அவர் வாய் பேச்சிலே பேசிட்டு இருந்தாரு. இப்ப அண்ணன் ஏமாற்ற முடியாத அளவுக்கு ஒரு ரிப்போர்ட்டை எல்லாருக்கும் ஓப்பன் ரிப்போர்ட்டா ஒண்ணு தேர்தல் காமிச்சு விட்டுருச்சு. இதை நம்புறதுக்கு அவங்க தயாரா இல்லை. இதுக்கப்புறம் அவரை பின்னாடி போனவங்க அவரை பாதுகாத்து நமக்கு ஏதாவது செய்வாருன்னு நினைச்சவங்க அவரை ஃபாலோ பண்ணி போவாங்களா, இல்லை இவருக்கு மேலேருந்து கொடுக்குற அந்த பவரை கொஞ்சம் கொஞ்சமா வேற எங்கேயாவது விலைக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவரை ஃபாலோ பண்றவங்களும் கம்மியா போயிடும். அண்ணனை கிட்டத்தட்ட எப்படி ஆயிருக்காங்கன்னா பேட்டரி இல்லாத பொம்மை மாதிரி ஆக்குறது கொஞ்சம் கொஞ்சமா சார்ஜர் ட்ரை அவுட் பண்ணிட்டு இருக்காங்கன்றாங்க. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஒருவேளை அப்படிலாம் இருந்தா அண்ணனால சர்வை பண்ண முடியுமா? இருப்பாரா, இங்கேயே இருப்பாரா, இல்லை மறுபடியும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஐபிஎஸ்க்கு போயிடுவாரா? இதெல்லாம் வரும்போது தான் தெரியும். பட் ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து அடியிலேருந்து அடியிலேருந்து மேலே வரைக்கும் இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் அண்ணன் தேடி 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 கொண்டு போய் வந்து கொடுத்தாப்புலையோ அவங்களாம் திருப்பி கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து. ஸோ இதுதான் இப்போதைக்கு வந்திருக்குது. இதுக்கப்புறம் ஏதாச்சும் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அண்ணன் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரோ, இந்த தடவை என்ன உடுக்க அடிக்கிறாரோ, அதை அதை அவங்க எந்த அளவுக்கு நம்புகிறாங்களோ அதுக்கேற்றாப்புல தான் இருக்கும். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.